நான் என்னுடைய பலவீனம் எங்க போச்சு? பலவீனமா இருக்கீங்களா? வியாதியா இருக்கிறீங்களா? பாவத்தை விடவே முடியல இருக்கிறீங்களா? எல்லாம் எங்க போச்சு? அங்க போச்சு. அங்க உள்ளதுல என்ன ஆச்சு? எனக்கு வந்துருச்சு. பாருங்க, கிறிஸ்து நமக்காக சாபம் மானார். எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். சாபம் என்ன தெரியுமா? வறுமை, வியாதி, இளவயது மரணம். இந்த மூன்றையும் இயேசு ஏற்றுக்கொண்டு. அப்ப சாபம் அங்க போச்சுன்னா அங்க இருக்கிற ஆசீர்வாதம் எனக்கு வந்துருச்சு. இது தன்னால நடக்கிறது இல்ல, இதை நீங்க விசுவாசிக்கும் போது ஒவ்வொருவருக்கும் நடக்குது. எப்படி ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் கிடைக்கிறதோ அதை போல நீங்கள் என்னுடைய சாபம் எல்லாம் அங்க போயிருச்சு, சிலுவைக்கு போயிருச்சு. சாபம் ஆனார். யாருக்காக ஆனார்? எல்லாம் கிறிஸ்து நமக்காக. எல்லாரும் இருக்கல, இப்ப நமக்காக, எல்லாம் நமக்காக என்ன ஆனார்? சாபம் ஆனார். என்ன ஆனார்? சாபமானார். என்ன, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக என்ன ஆனார்? அப்ப சாபம் அங்க போயிருச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட் என்னதோ அது எனக்கு வந்திருக்குது. காரு, வீடு, பணம் அதை சொல்லலை நான். அதெல்லாம் வந்து ஒரு ரிஃப்ளெக்ட். ஆசீர்வாதம் என்பது பார்க்க முடியாத ஒரு ஆற்றல் உள்ள சக்தி. அது ஒரு ஆவி. என் ஆசீர்வாதத்தை உன் பிள்ளைகள் மேல் நான் ஊற்றுவேன்றாரு. அப்போ ஆசீர்வாதம் என்பது ஒரு ஆவி. அப்ப நான் எனக்கு இங்க இருந்து சாபம், சாபத்தின் ஆவியில அங்க போன உடனே அங்கிருந்து அவர் சொல்ல நான் வாங்கிக்கிட்டேன் இந்த அப்படி நான் அப்படின்னு போட்டார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களாம் பெற்றுக்கொள்ளலாம். கிறிஸ்து எனக்காக என்ன ஆனார்? சாபமானார். அப்புறம் கிறிஸ்து என்ன ஆனார்? வியாதி ஆனார். கிறிஸ்து என்ன ஆனார்? தரித்திரம் ஆனார். அப்போ தரித்திரம் ஆனது உண்மையானா? அப்ப நான் இன்னும் ஆசீர்வாதமா, நான் இன்னும் எனக்கு வர வேண்டியதெல்லாம் இல்லையே, இன்னும் கஷ்டப்படுறேனே அப்படின்னா அது விசுவாசத்தின் அடிப்படையில இருக்குது, தன்னால நடக்கக்கூடிய ஒன்று அல்ல. பாருங்க, எனக்காக என்ன ஆனார்னு போட்டு நீதி ஆனார்னு போட்டு, நீதினா தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய திறன். அப்படி ஆயிட்டாராம். அப்போ ஒரு சிலுவையில என்ன ஆச்சுன்னா ஒரு பன்றம் மாட்டு விஷயம் நடந்திருக்கிறது. எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். அப்ப அங்க போனது உண்மை அப்படி நீங்க விசுவாசிங்கன்னா இங்க வந்ததும் உண்மை.
அங்க நீ பா உன்னுடைய அக்கிரமத்தை எல்லாம் அவர் சுமந்தார்னா இங்க நீங்க நீதிமான் ஆனது உண்மை, இது மாற்றவே முடியாது. அதனால இன்றைக்கு சிலுவைன்னா என்னன்னு புரிஞ்சுக்கொள்ளுங்க. கிடைச்சதுன்னு டெய்லி வாயை திறந்து பேசணும், படிக்கணும். நிருபங்களை என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். இப்போ நான் ஒண்ணு சொன்னேனே, முன்னாடி சொன்னேனே, மரணத்தின் சாயல் இணைக்கப்பட்டு போனா உயிர்த்தெழும் சாயல் இணைக்க. அப்போ ஒரு மாற்றம் இங்க நடந்திருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெரியணும். அவர் மரணமானார். யாருக்காக மரணமானார்? தேவன் மரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்க மேல என் மேல மரணம் வந்துச்சு, மரணம் அங்க போயிருச்சு. அவருடைய கிருபையினாலே நித்திய ஜீவன் நமக்கு வந்துருச்சு. அப்படின்னா ஒரு பண்டமாற்று விஷயம் நடந்திருக்குன்னா இதை நீங்க ஆராய்ஞ்சி வேத புத்தகத்தை வாசிக்கணும். நமக்கு நல்ல அழமா அழகான பைபிள் இருக்குது. இதெல்லாம் வாசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு சாதாரண மனிதராக வாழ முடியும். ஏன்னா இயேசு கொடுத்த வாழ்க்கையை நீங்க வாழணும்னா இயேசு கொடுத்தது என்னன்னு தெரியணும். நீங்க இயேசுவுக்கு என்ன கொடுத்தீங்கன்னு தெரியணும். நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு தெரியுமா? அவருக்கு சாபத்தை கொடுத்துட்டீங்க. எல்லாம் சொல்லுங்க, வியாதியை கொடுத்துட்டோம், பாவத்தை கொடுத்துட்டோம், அநீதியை கொடுத்துட்டோம், தகுதி தகுதி இல்லாததை கொடுத்துட்டோம், மரணத்தையே கொடுத்துட்டோம். ஆனா அவர் என்ன பண்ண தெரியுமாரு? என்ன தெரியுமா செஞ்சாரு? அவர் தன்னையே உங்களுக்காக கொடுத்தாரு. உயிரை கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, ஆனா கொடுக்க மாட்டாங்க. ஆனா இயேசு உயிரை கொடுப்பேன்னு முன்னாடியே சொன்னாரு, சொன்னபடியே உயிரை கொடுத்தாரு. அப்படின்னா அவர் என்ன கொடுத்த, நான் என்னவா இருக்கிறேன், ஆவியில என்னவா இருக்கிறேன்றத மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நினைவு. நான் தேவனால் நிரப்பப்பட்டிருக்கிறேன். பாருங்க, அவர் மனுஷ சாயலை எடுத்துக்கொண்டார்னா அவர் தேவ சாயலை யாரு கொடுத்தாரு? எனக்கு கொடுத்திருக்கிறாரு. பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, தேவனுடைய சாயலா இருக்கிற மகிமையின் சுவிசேஷம். அப்போ தேவ சாயலை யாரு சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காருன்னா என்னத்தை கொடுத்தாரு? தேவ சாயலை கொடுத்திருக்கிறாரு. நான் தேவ தேவன் தன்னையே எனக்காக கொடுத்தாரு. எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். சரி, இப்போ அவர் எங்க? எனக்குள்ள. அப்போ நான் யாரா இருக்கிறேன்னா, நான் தேவனால் நிரம்பி இருக்கிறேன். தேவனுடைய தகுதியினால் நான் நிரம்பி இருக்கிறேன், பரிசுத்தத்தினால் நிரம்பி இருக்கிறேன், நான் சுகத்தினால் நிரம்பி இருக்கிறேன். எது உண்மை? பிசா சொல்றான், இல்ல உனக்கு ஒண்ணு, நீ ஜெப சரியா ஜெபம் பண்ணல, சரியா பைபிள் வாசிக்கல. டேய், நான் பைபிள் வாசிக்காம வந்திருப்பேன், நான் ஜெபம் பண்ணாம இருந்திருப்பேன், என்கிட்ட ஆயிரம் குறை இருந்திருக்கலாம், அதனால நான் சுகமா வாழல. அவர் செய்த தியாகத்தினால, அவர் கொடுத்த விலக்கரையத்தை நான் சுகமா வாழ்றேன். நீ போடா அவன் வேலையை பார்த்துன்னு சொல்லு. அவன் என்ன சொல்லுவான்னா, சில நேரங்களில் மக்கள் எல்லாரும் நல்ல மக்கள், ஆனா அவங்ககிட்ட அவன் சொல்லுவான், உன் பிள்ளை கஷ்டப்படுறதுக்கு காரணம் நீ செஞ்ச பாவம் தான்.
உடனே இவங்களும், ஆமா ஆண்டவரே, நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சுக்கிங்கப்பா. ஏ, அவர் சொல்றாரு, ஆண்டவரே இவன் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இவன் செய்த பாவமா அல்லது இவர்கள் பெற்றோர்கள் செய்த பாவமா? உடனே இயேசு சொல்றாரு, இவன் செஞ்ச பாவமும் இல்ல, இவங்க பெற்றோர்கள் செஞ்ச பாவம் இல்ல, தேவனுடைய மகிமைக்காக இது நடந்திருக்கிறது. அப்படின்னா ஏதாவது ஒன்ன பிசாசு சொன்னா அதை உடனே டபக்குன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏய், நான் செஞ்ச பாவத்துக்கு நடக்கல, என் புள்ள செஞ்ச பாவத்துக்கு நடக்கல, இது தேவனுடைய மகிமைக்காக நடக்கிறது. ஏன்னா நான் தேவனுடைய மகிமையினால் நிரம்பியிருக்கிறேன், நான் தேவனுடைய ஆவியினால் நிரம்பியிருக்கிறேன், தேவன் எனக்கு கொடுத்த விசுவாசத்தினால் நான் நிரம்பியிருக்கிறேன், நான் தேவ சாயலாகவே இருக்கிறேன்.